சின்மயானந்த குரு அங்கை கொடு மலர் தூவி அங்கமது புளகிப்ப அன்பினால் உருகி விழிநீர் ஆறாக ஆறாத முக்தியினது ஆவேச ஆசை கடலுக்குள் மூழ்கி சங்கர சுயம்புவே சம்புவே எனவும் மொழி தழுதழுத்திட வணங்கும் சன்மார்க்க நெறியிலா துன்மார்க்க நேனையும் தன் அருள் கொடுத்து ஆள்வையோ துங்கமிகு பக்குவ சனகன் முதல் முனிவோர்கள் தொழுது அருகில் வீற்றிருப்ப சொல்லரிய நெறியை ஒரு சொல்லால் உணர்த்தியே சொரூப அனுபூதி காட்டி செங்கமல பீடம் மேல் கல் ஆல் அடிக்குள் வளர் சித்தாந்த முக்தி முதலே சிரகிரி விளங்க வரு தட்சிணாமூர்த்தியே சின்மயானந்த குருவே. மேன்மை பொருந்திய பக்குவம் உடைய சனகன் முதலிய முனிவர்கள் நால்வரும் வணங்கி அருகில் அமர்ந்திருக்கவும் விளக்கி சொல்ல அரியதான ஒரு நெறியை சின்முத்திரை காட்டி விளங்கிக் கொள்ளுமாறு செய்து உண்மையான பேரின்ப நுகர்வினை உணர்த்தி கல்லால மரத்தின் கீழ் சிவந்த தாமரை மலர் பீடத்தில் எழுந்தருளி சித்தாந்த முக்தி தரும் முதற் பொருளே திருச்சிராப்பள்ளியில் உயிர்கள் உய்யும் பொருட்டு எழுந்தருளி இருக்கும் தட்சிணாமூர்த்தியே ஞான ஆனந்தமயமான குருவே. அழகிய கைகளால் மலர்களை தூவி உடலானது மகிழ்ச்சியினால் அசைய அன்பினால் மனம் உருகி கண்களில் நீரானது ஆறு போல் பெருக முக்தியின் மீது கொண்ட வெறியுடன் கூடிய ஆசையாகிய கடலுக்குள் மூழ்கி சங்கரா சுயம்புவே சம்புவே என மொழி குளற போற்றி வணங்கும் ஒழுக்க நெறியில் நில்லாது தவறான நெறியில் நிற்கும் என்னையும் தேவரீரது குளிர்ந்த திருவருளை தந்து ஆட்கொள்வீரோ.